ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துபாயில் உள்ள மெட்ரோ ட்ரெயின் பயணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே உள்ள மெட்ரோ ட்ரெயின்லாம் என்னென்ன இருக்குது, எப்படி பயணம் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு கார்டு வாங்கியிருக்கோம். இது வாங்கினா நம்ம ட்ரெயினுக்கு முன்னாடி போய் உட்காந்து ஃப்ரீயாக போகலாம். இன்னொன்று சில்வர் கார்டுன்னு ஒன்று இருக்குது. சில்வர் கார்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது இங்கே உள்ள எல்லா பேருமே யூஸ் பண்ணுறது, அதிகபட்சமாக ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ கோல்டு கார்டில் பயணம் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த கோல்டு கார்டுக்கும் இந்த சில்வர் கார்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது இந்த உதாரணத்துக்கு இது வந்து ஒரு திர்ஹம்ஸ் காசு மைனஸ் ஆகுதுன்னா இது வந்து 3 திர்ஹம்ஸ் மைனஸ் ஆகும். இதில் என்ன ஒரு அட்வான்ஸ்னால் நம்ம வந்து ஃப்ரீயாக கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக உட்காந்து போகலாம், முன்னாடி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். அதுக்கு தான் இந்த கோல்டு கார்டு. பார்த்தீங்கன்னா அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிற மெட்ரோல இருந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கிளம்புறோம். நாம இப்போ பயணம் பண்ணுற இந்த வே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கிரீன் லைன், ரெட் லைன் ரெண்டு லைன் இருக்குது. இப்போ நம்ம கிரீன் லைனில் போக போகிறோம். கோல்டு கார்டு 19 ரூபா பேலன்ஸ் இருக்குது, 19 திர்ஹம்ஸ். ஓகே, இப்போ நம்ம பயணம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கிரீன் லைன். இதில் வந்து நம்ம அந்த யூனியன் அப்படின்ற ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து நம்ம ரெட் லைனுக்கு மாறலாம். இந்த கிரீன் லைனில் வந்து அதிகமாக வந்து நமக்கு பெருசாக வியூ இல்லை, சிட்டி வியூ வந்து பெருசாக நம்ம பார்க்க முடியாது. ரெட் லைனுக்கு போனால் தான் நம்ம அந்த நியூ Dubai இருக்கு இல்லையா, நம்ம புர்ஜ் கலிஃபா, இது எல்லாமே வந்து நம்ம ட்ரெயினில் உட்காந்து அழகாக பார்த்து ரசிக்கலாம். இப்போ போகிற நம்ம ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா க்ரீக் அப்படிங்கிற இடத்துக்கு போகுது கடைசியாக. இதில் இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உமனுக்கு உள்ளது. நம்ம வந்து அந்த லாஸ்ட்டு போயிடுவோம். அங்கே போனால் நம்ம கோல்டு கார்டு ஏறிக்கலாம். இதான் வந்து கோல்டு கிளாஸ் கேபின் முன்னாடி இருக்கும். நம்ம அழகாக வியூ பார்த்துக்கிட்டே போகலாம். அதுக்காக தான் இந்த கோல்டு டிக்கெட் நம்ம வாங்கியிருக்கு. இப்போது நம்ம ட்ரெயின் வந்துருச்சு. இது வந்து கிரீன் லைன். ஓகே, இப்போ நம்ம ட்ரெயினுக்கு முன்னாடி வந்து நின்றாச்சு. இங்கேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டனலில் போகுது கீழே. ரெட் லைன் தான் வந்து நமக்கு மேலே வியூ பார்த்துட்டு போகலாம். அண்ணன் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் Malaysia வில் பார்த்தாரு, இப்போ வந்து Dubai இல் பார்க்குறாரு. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஷாகுல் ஹமீத்.
சாகுல் அண்ணன் பேர். ஓகேண்ணே, நல்லது, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓகே, இப்போ நம்ம யூனியனில் இறங்கி இங்கேருந்து நம்ம அடுத்து மாறி போக போகிறோம். அடுத்து வந்து நம்ம ரெட் லைனுக்கு மாறி போகணும். ஓகே, இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. மேலே வந்துட்டு பிளாட்ஃபார்ம் 2ல் நம்ம போகணும். இந்த இது பாருங்கள், சிவப்பு கலரில் போட்டிருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக ரெட் லைன். இங்கேருந்து மேலே ஏறினீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் சிட்டி வியூ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த பாருங்கள், Dubai மால், பிஸ்னஸ் வே, இது வரைக்கும் நம்ம அந்த வேர்ல்டு ட்ரேட் சென்டர் அது வரைக்கும் பார்த்துட்டு போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துருக்கிறது ADCP அப்படிங்கிற ஒரு ஸ்டாப். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா சிட்டி வியூவை வந்து அழகாக பார்த்துக்கிட்டே போகலாம். இனிமேல் மேலே ஃபுல்லாக நல்லா பில்டிங் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே போகலாம்.
الإمارات العربية المتحدة.
இதான் வந்து Dubai ஃப்ரேம்ஸ்.
المحطة القادمة.
المحطة القادمة هي
Hear me?
Next station is Financial Center.
برج خليفة، دبي مول.
The final destination of this train is UAE Exchange. The next station is Burj Khalifa, Dubai Mall.
And like, when we all went out for dinner to the Taj and my dad was there and stuff, and like
இதான் வந்து புர்ஜ் கலீஃபா ஸ்டாப். நம்ம வந்து சீட்டில் உட்காந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கார்டு சீட், அந்த பெட்டியில் இருக்கிற சீட்.
المتحدة للصرافة. المحطة القادمة هي
ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் உட்காந்துக்கிட்டு இந்த கண்ணாடி வழியாக ரெண்டு பக்கமும் நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம். அதே போல் நீங்கள் சுற்றி பார்க்குற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோவில் போய் சுற்றி பார்த்துடலாம். ஒவ்வொரு ஸ்டாப்லையும் இறங்கி அழகாக நீங்கள் பார்க்கலாம்.
المحطة القادمة هي الخليج.
ஆனால் இறங்கி ஒரு மணி நேரம் நடக்கணும் எல்லாம்.
UAE Exchange. The next station is On Passive.
المحطة القادمة هي شوبة العقارية.
Is DM.
இதுதான் கோல்டு ட்ரெயின் பெட்டி. ஓகே, நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஎம்சிசி அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்புக்கு வந்திருக்கோம். இனிமேல் நம்ம பார்க்க போகிற வியூ தான் சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளோட இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட Contact வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் Contact பண்ணுங்கள். நாம் வந்து இப்போ இந்த டிஎம்சிசியில் இறங்கியிருக்கோம். இங்கேருந்து இப்போ டு ட்ராம் அப்படின்னு ஒரு ட்ரெயினுக்கு நம்ம மாறி போக போகிறோம். ஓகே, அடுத்து வந்து ட்ராம் அப்படிங்கிற ட்ரெயினுக்கு போகிறோம். இப்போ நம்ம வந்தது வந்து பார்த்திங்கன்னா 15 திர்ஹம்ஸ் மைனஸ் ஆயிடுச்சு. இப்போ நார்மலாக சில்வர் வந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு 7 திர்ஹம்ஸ் இல்லைன்னா 5 திர்ஹம்ஸ் அந்த மாதிரி மைனஸ் ஆகிருக்கும். கோல்டு கார்டு மறுபடியும் நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன் 50 திர்ஹம்ஸ்க்கு. அங்கே வந்து சில்வரும் யூஸ் பண்ணலாமா கோல்டும் யூஸ் பண்ணலாமா? ஸோ அந்த ட்ராம் ட்ரெயின் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். அது வந்து சிட்டிக்குள்ளேயே ஓடும், அதுதான் பார்க்க அழகாக இருக்கும். நம்ம இந்த சைட்லேருந்து வந்தோம். இப்போ இடையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ட்ராம் அப்படின்னு போர்டே இருக்கும். இதில் வந்து நீங்கள் அப்படியே கீழே இறங்கிட வேண்டியதுதான். வாங்க கீழே போகலாம். இது ரெண்டு ரோட்டுக்கு நடுவில் இருக்குது. இதனோட இந்த ட்ரெயினில் ஏறி நம்ம வியூ பார்க்குறது சூப்பராக இருக்கும். சூப்பர். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாருங்கள், இது வந்து ரோட்லேயே இருக்கும் ட்ரெயின். இந்த பாருங்கள், ரோட்லேயே போகுதா? இதில் தான் வந்து நம்ம இப்போ ஏறி ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து அப்படியே சிட்டியை பார்த்துட்டே போகலாம், அழகாக இருக்கும். அங்கே போகலாம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Dubai மெரினா. இதான் Dubai மெரினா. பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர் யூஸ் பண்ணலாம். ஓகே, இதில் எல்லாமே ஒரே இதுதான். இதில் தனியாக வந்து ஓ இதில் கோல்டு தனியாக இருக்குது, நம்ம அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெயினோட வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகாக பார்த்துக்கிட்டே நம்ம போகலாம். இதில் சில்வர் கார்டை வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இதில் சீட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, அவ்வளோ கூட்டம் இல்லை. ஸோ இது இன்னொரு ஸ்டேஷன் ஷோபா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இறங்கி கூட நீங்கள் இந்த ட்ரெயினுக்கு மாறிக்கலாம் ரெட் லைனில் வந்தீங்க அப்படின்னா. ஓகே, இப்போ வந்து Dubai மெரினா அப்படிங்கிற அந்த இடத்துக்கு ட்ரெயின் போக போகுது. ஓகே, இப்போ நம்ம கீழே இறங்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கோல்டு காலில் நம்ம பயணம் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் தான் முன்னாடி வியூ வந்து நமக்கு தெரியும். ஸோ வெளியில் இருக்குது, இப்படி வந்து டச் பண்ணிக்க வேண்டியதான். ட்ரெயின் போகுது பாருங்கள். இந்த ட்ரெயின் தான் நம்ம அடுத்த ட்ரெயினில் ஏறி முன்னாடி உட்காந்துக்குவோம். முன்னாடி வியூ நல்லாயிருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா Dubai மெரினா. நம்ம இன்னும் சிட்டிக்குள்ளே போய் பார்ப்போம் அடுத்து. Dubai இல் ரயில் பயணங்களில் இந்த ட்ரெயின் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக சுற்றி பார்க்குறதுக்கு. ஏன்னா இது புதுமையாக இருக்குது. மற்ற மெட்ரோ எல்லா நாட்டிலையுமே இருக்குது. இந்த ரோட்லேயே போகிறது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமெரிக்காவில், ஐரோப்பா கண்டத்தில் அதெல்லாம் பார்க்கலாம். அழகாக ரோட்லேயே இருக்குது பாருங்கள். நம்ம முன்னாடி வந்து கோல்டில் ஏறி முன்னாடி உட்காந்து பார்ப்போம், வியூ நல்லாயிருக்கும். இப்போ வந்து இப்போ கரெக்டாக மெரினா டவர்ஸ் அந்த ஷாப்பில் இருக்கும். இந்த நம்பர் 6ல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 7, 8, 9, 10, 11, இதுதான் லாஸ்ட்டு 11. நம்ம அங்கே போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வருவோம். அந்த ஃபார்ம் ஜுமேரா இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போனோம்னா அங்கேயும் ஒரு ட்ரெயின் இருக்கும், அதில் ஏறி போகலாம். இந்த படத்தை பார்த்துக்கோங்க. இதில் இந்த சைடு உள்ளது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம சிட்டி ரோடில் சுற்றுறது. இந்த 6வது நம்பர்லேருந்து 6ல் இருந்து இந்த 11 வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோட்லேயே அப்படியே ட்ரெயின் போகிறது நல்லா அழகாக பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இதில் வந்து என்ன செய்யணும்னா கோல்டு கார்டில் ஏறி முன்னாடி உட்காந்து கண்ணாடி வழியாக பார்த்துக்கிட்டே போகலாம். அதே போல் இங்கே வந்து ட்ரெயின் செக்கிங்லாம் வந்தாங்க. ஸோ நம்ம கார்டை வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க, நம்ம டச் பண்ணியிருக்கோமா இல்லையான்ட்டு. ஸோ அதனால் கவனமாக வந்து டச் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா ஃபைன் விழுந்துடும். ஓகே, ட்ரெயின் வந்துடுச்சு. நம்ம கோல்டு கார்டு டச் பண்ணிக்கலாம். ஓ my God, முன்னாடி வந்து டிரைவர் சீட் இருக்குங்க. அதனால் நம்ம முன்னாடி போய் பார்க்க முடியாது. ரெண்டாவது இங்கே ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது. அப்போ நமக்கு கோல்டு கார்டு வந்து இங்கே யூஸ் இல்லை. அதனால் நம்ம அடுத்த இதில் இறங்கி நம்ம சில்வருக்கு மாறிக்கலாம். இது எல்லாமே ரோட்லேயே ஓடுது. இப்போ 15 ரூபா. வண்டி பாருங்கள், ரோட்லேயே ஓடுது பாருங்கள். ஒரு ஸ்டாப்பு ஏறி இறங்குனதுக்கு 15 திர்ஹம்ஸ் வெட்டி இருக்குது கோல்டு கார்டில். சில்வரில் வந்து எவ்வளோன்னு தெரியல, அது நம்ம செக் பண்ணுவோம். நம்ம பார்க்கல அதை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம வந்து கோல்டில் ஏறினா நல்லா முன்னாடி வியூ பார்க்கலாம்னு நினச்சோம். அது டிரைவர் சீட்டு, டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, அதனால் நம்ம அதை பார்க்க முடியாது. ஸோ நம்ம சாதாரண இது மாதிரி சில்வரில் மாதிரி சைடில் உட்காந்துக்கிட்டே நம்ம பார்க்கலாம். பார்த்துங்க, சிட்டிக்குள்ளே நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா மினா சையாஹி. இது வந்து நம்ம ரோடு கிராஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ட்ரெயின் வர்ற இடம், ரோடை கிராஸ் பண்ணி நம்ம அங்கிட்டு போய்க்கலாம். நான் அண்ணன் கூட போகிறாப்புல பாருங்கள். நீங்கள் வந்து Dubai டூர் வர்றீங்க அப்படின்னா இந்த மெட்ரோ ட்ரெயினில் கண்டிப்பாக பயணம் பண்ணுங்கள். ஏன்னா Dubai ஓட அழகை வந்து நீங்கள் மெட்ரோலேயே நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். பாருங்கள், நம்ம ட்ரெயின் வருது. இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆயிருந்துச்சுன்னா நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம இந்த ட்ரெயினில் ஏறலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஏறின ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி நல்லா தெரிஞ்சது, நல்லா அழகாக பார்த்துட்டு வந்தோம். அடுத்த ட்ரெயின் மாறினோம், அது ஃபுல்லாக கவராக இருக்குது. அதே ட்ரெயின் திரும்ப ஏறுவோம். அப்போ தான் நம்ம சைடில் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு நடக்க நல்லாயிருக்கும். இங்கே ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வருது. இந்த ட்ரெயின் நீங்கள் அழகாக மாறி மாறி இறங்கிக்கலாம். இடையில எந்த ஸ்டாப்பில் வேணாலும் இறங்கி நீங்கள் போகிற இடத்துக்கு போகலாம். அழகாக சிட்டி வியூலாம் பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. Dubai மெரினா அப்படிங்கிறது இதான் வந்து ரொம்ப மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். அந்த ஸ்டாப்லேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி இப்படி நடந்து நீங்கள் நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். ட்ரெயின் வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ட்ரெயின் ஓகே. இந்த மாதிரி ட்ரெயின் வந்து பாருங்கள், கண்ணாடியில் எதுவுமே ஒட்டலை, பிளாக் கலர் ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்டியிருக்கு. ஸோ இந்த ட்ரெயினில் வந்து நம்ம போனோம்னா ஒன்றும் தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ, ஒரே நேரத்தில் 2 ட்ரெயின் வருது. Super view. நண்பர்களே, மறுபடியும் நம்ம வந்து சில்வர் கார்டு டச் பண்ணி நம்ம உள்ள வந்து உக்காந்தாச்சு. சில்வர் கார்டில் வந்து இதில் போகலாம், ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, அவ்வளோவா கூட்டம் இல்லை. நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஜுமைரா இருக்குல்ல, அங்கே போகுது. ஸோ பாருங்கள், இப்போ நம்ம அந்த ஃபார்ம் ஜுமைரா அந்த ரூட்டை தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, இந்த மோனோ ரயில் அப்படின்ற ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின்லேருந்து மோனோ ரயில் ஏறி நம்ம போக போகிறோம். அதனுடைய வியூ வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ள வர்றீங்களா? இது வந்து நம்ம கேரளா ஃப்ரெண்டு, இவங்களும் ஃபஸ்ட் டைமாக சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. இந்த ஸ்டேஷனில் இறங்கி மோனோ ரயில் லிஃப்ட்டில் போகணும். அந்த ஜுமைரா ஃபார்ம் ஜுமைரா அங்கே இறங்கி அந்த ஸ்டேஷனில் இறங்கி அதுலேருந்து பக்கத்துலேயே லிஃப்ட் எடுத்து நம்ம போனோம்னா மோனோ ரயில் போகலாம். இந்த மோனோ ரயிலுங்கிறது அந்த அந்த ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ட்ரீ வடிவிலான இடங்கள், அதை வந்து நமக்கு அப்படியே மோனோ ரயிலில் பார்த்துக்கிட்டே போகலாம். சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டாப்லேருந்து இந்த ஸ்டாப்பில் நம்ம இறங்கணும் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 3 திர்ஹம்ஸ் தான். அதுவே கோல்டு வந்து பார்த்திங்கன்னா 15 திர்ஹம்ஸ் மைனஸ் ஆயிடுச்சு. மோனோ ரயில்னு இந்த மாதிரி போர்டு இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வாங்க.
ஓகே, உள்ளே இறங்கி வந்தோம்னா இது பெரிய ஒரு கார் பார்க்கிங்கு. இதுக்குள்ளே புகுந்து நம்ம இப்போ மோனோ ரயில் போயிட்டு இருக்கோம். இந்த கார் பார்க்கிங்லேயே நம்ம நடந்து வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, அதுதான் வந்து மோனோ ரயில். ஓகே, வாங்க உள்ளே போவோம். இந்த மோனோ ரயில் டிக்கெட் ப்ரைஸ் பாருங்கள், 10, 16, ரிட்டர்ன் வந்தீங்கன்னா 15 அந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் ஒரு மாதிரி இருக்குது. இங்கே தான் வந்து நம்ம பயணம் பண்ண போகிறோம் மோனோ ரயிலில். இந்த சென்டராக போகுது பாருங்கள், ஆரஞ்சு கலர், இதில் தான் வந்து நம்ம பயணம் பண்ணுறோம். நம்ம வந்து அட்லாண்டிஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம் மோனோ ரயிலில். 30 திர்ஹம்ஸ் கொடுத்து ட்ரெயின் டிக்கெட் வாங்கியாச்சு, அப் அண்ட் டவுனு. இதான் வந்து மோனோ ரயில். வாங்க போகலாம், மோனோ ரயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மொத்தமே இந்த ட்ரெயினில் 4 ஸ்டாப் தான் பார்த்துங்க. இதில் கடைசியாக உள்ளது அட்லாண்டிஸ். உள்ள ட்ரெயின்லேயும் சரி பஸ்லேயும் சரி இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறதுனால நம்ம வெளியில் பார்க்க முடியல. ஸோ அது ஒரு குறையாக இருக்குது. ஓகே நண்பர்களே, மோனோ ரயிலில் வந்து நம்ம ஏறியாச்சு. ஆனால் முன்னாடி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடி கிளாஸ் கிட்ட நின்று பார்க்க முடியாது. அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து அங்கே வந்து டிரைவர் சீட்டு, டிரைவர் போகிறாங்க பாருங்க. ஓகே நண்பர்களே, ட்ரெயின் கிளம்பிருச்சு பாருங்க. இதான் ட்ரெயின் உள்ளுக்குள்ள சீட்டு. இப்போ வந்து நம்ம கடல் நடுவில் போயிட்டு இருக்கோம். முன்னாடி போய் நின்று பார்க்கலாம்னு பார்த்தா அங்கேயே செம்ம கூட்டமாக இருக்குது. இந்த ட்ரெயின் நம்ம வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணோம். 1/4 மணி நேரம் கழிச்சு தான் ட்ரெயின் வந்துச்சு. இந்த இடத்துல நம்ம உள்ளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நிறையா வீடுகள் இருக்குது. அதே போல் இந்த ஃபார்ம் ட்ரீன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஈச்ச மரத்துலேயே வந்து நிறையா மரங்கள் வச்சு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம பார்க்குறது எல்லாமே கடலில் செஞ்ச ஒரு விஷயம். உள்ள வீடுகள்லாம் பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய விஎஸ்பி எல்லாமே, பெரிய பெரிய விஐபி எல்லாமே வந்து இங்கே வந்து வீடு வாங்கியிருப்பாங்க. எல்லாமே தனித்தனி வில்லாவாக இருக்குல்ல. நிறைய பேர் கோல்டன் விசா வாங்கியிருக்காங்கல்ல, எல்லாருமே இங்கே வந்து வீடு வாங்கியிருப்பாங்க. அப்படிங்களா? அழகா கடல்லையே வந்து ஒரு நகரம். இந்த அதெல்லாம் கடல் தண்ணி. இவ்வளோ வீடெலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் வீடு வாங்குறா இருந்தால் பில்லியன் கணக்கில் காசு செலவழிக்கணும். கடல் வந்துச்சு பாருங்க. நம்ம இப்போ கடல் மேலே போயிட்டு இருக்கோம். இதான் பாம்பன் கடல் பீச் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம அந்த அட்லாண்டிஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம போயிட்டு இந்த ஏரியாவை அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு திரும்ப நம்ம ரிட்டர்ன் ஆயிடலாம். அதான் வந்து அட்லாண்டிஸ் ஹோட்டல். நம்ம வந்து அப்படியே பேக் சைடு வந்துருக்கோம். பேக் சைடு வந்துட்டு இப்போ இங்கேருந்து அப்படியே போனோம்னா அந்த சைடு கடற்கரையை போய் பார்க்கலாம். இதை சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இதை சுற்றி வந்து ரோடை கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இங்கே உள்ள கடற்கரையை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் ரோடெல்லாம் கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வழி இருக்கும். இதில் வந்து கிராஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வண்டி நின்றோம். இதில் கிராஸ் காலை வச்சாலே வண்டி நின்றோம். நீங்கள் வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி வந்துடலாம். இந்த சைடெலாம் வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடி வந்துடக்கூடாது. இதுதான் மக்களே ஜுமைரா கடற்கரை.
பாருங்க, மேலே வந்து ஹெலிகாப்டர் பறக்குது பாருங்கள். இந்த ஹெலிகாப்டர் கூட நீங்கள் ஃபுல் டூர் பண்ணலாம் அப்படியே சிட்டியை. ஓகே, பார்த்தீங்களா? ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி அப்படியே காரில் வந்து ரவுண்ட் அடித்து ஃபுல்லாக இந்த ஏரியாவை சுற்றி பார்த்துருப்போம். இப்போ வந்து ட்ரெயினில் வந்து ரவுண்ட் அடித்து பார்த்தோம். இப்போ மணி வந்து கரெக்டாக 5 மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இருட்டாயிரும். நம்ம என்ன செய்யறோம்னா, இங்கேருந்து திரும்ப ட்ரெயின் எடுத்து நம்ம திரும்ப வந்த வழியிலே அப்படியே திரும்ப போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இப்போ இங்கே உள்ள ரயில் பயணங்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே உள்ள ரயில் பயணங்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒரு எனர்ஜி இல்லாமல் இருந்திருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி விலாக்கிங் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு Malaysia மாதிரி நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக எடுக்க முடியல. இங்கே வந்து ஒரு கேமரா ஃபியர் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ரொம்ப ஃப்ரீடமாக வீடியோ எடுக்க முடியல. அதே போல் ஃப்ரீடமாக வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சாதாரண மனிதனாக வந்து நீங்கள் டக்குன்னு முடியாது. லட்சங்களை செலவழிக்கணும், இல்லைன்னா பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும்.